அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இது வரைக்கும் நீங்கள் அதிகமாக கேள்விப்படாத ஒரு விஷயம் குறித்து தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் மிகுதியான பலன்களை வந்து நமக்கு தரக்கூடியது நம்மளுடைய கடன் பிரச்சனையாகட்டும், கஷ்டங்களாகட்டும், கவலைகளாகட்டும், கர்ம வினைகள், பாவங்கள் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. மேலும் சனீஸ்வரரால் ஏதாவது ஒரு பாதிப்புகள், இப்போ அதாவது ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, இது மாதிரி ஏதாவது நடக்குது, மேலும் சனி தசாபுத்தி நடக்குது அப்படிங்கும்போது அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை யார் ஒருத்தங்க சரியாக வந்து பயன்படுத்திக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மேஜிக் போட்ட மாதிரி மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்போ நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ஜாயின் பட்டன் வந்து எனேபிள் ஆகி இருக்குது இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா பணவசிய பரிகாரம்னு ஒரு ஸ்லாட் இருக்குது. ஜாதக ரீதியாக, அதாவது நீங்கள் ஏதாவது ஆன்லைனில் உங்களுடைய அஸ்ட்ராலஜி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்லாட் இருக்குது. இது இல்லாமல் ஸ்பெஷல் வீடியோஸ்னு ஒரு ஸ்லாட் இருக்குது. அது மூணுலேயுமே முக்கியமான பரிகாரங்கள், பணவசிய பரிகாரங்கள், சித்தர் குறிப்பு பரிகாரங்கள் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்குறேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க, நீங்களும் அதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது விருப்பப்படுறீங்களோ அதில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு டிஸ்பிளேல ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜிஸ்ட் நம்பர் தெரியுது இல்லையா? இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியான சந்தேகங்கள், அதாவது இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கையில் மொபைல் இருந்ததுன்னா போதும், உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாகவே வந்துட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பிறந்த நட்சத்திரம், உங்களுடைய பெயர், தேதி, எந்த இடத்துல பிறந்தீங்க, டைமிங் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா போதும். உங்கள் சந்தேகங்களுக்கான பதிலை வந்துட்டு மிக தெளிவாகவும் பொறுமையாகவும் வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. அதே போல் எங்களுக்கு பிறந்த நேரம் தெரியாது, ஜாதகமே எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பிரசன்ன ஜோதிட முறைப்படியும் வந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வந்து சொல்லுவாங்க. நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 7ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். மேலும் இன்னைக்கு இன்னொரு சிறப்பு வந்து இருக்குதுங்க. இது நம்மளுடைய சேனலில் தான் முதன் முறையாக சொல்கிறோம் அப்படின்னு கூட நினைக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு dharmaraja dhasami இருக்குது. அதாவது அது என்ன dharmaraja dhasami அப்படின்னா, இது வந்து இந்த வசந்த நவராத்திரியில், அதாவது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய 10வது திதி தான் இந்த தசமி திதி. இன்னும் சொல்கிறோம்னா ராமநவமிக்கு அடுத்த நாள் வருது இல்லையா, இதுதான் வந்து தர்மராஜ தசமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். தர்மராஜர் அப்படின்னா யாருன்னா யம தர்மராஜாவை தாங்க குறிக்குது. அவருக்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம், அவர் வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக யம தர்மராஜாவை வந்து இன்றைக்கி வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு சொல்ல வரல. நீங்கள் இன்றைக்கி யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யணும். குறிப்பாக சொல்லணும்னா சிவசக்தியாக இருக்காங்க இல்லையா, அர்த்தநாரீஸ்வரராக இருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி அம்சத்தை நீங்கள் நினச்சி வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா
சிவபெருமான், பார்வதி, விநாயக பெருமான், முருகப்பெருமான் இவங்கெல்லாம் சேர்ந்து குடும்பமாக ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள். அந்த ஃபோட்டோ நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி படம் வச்சுருந்திங்கன்னா அதை வந்து இன்றைக்கி நீங்கள் தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
சனீஸ்வரருக்கு அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது யம தர்ம ராஜாவை வந்து சொல்லாங்க. அதனால தான் முன்னாடி சொன்னேன், சனி பகவானால் இப்போ ஏதாவது தோஷங்கள் இருக்குது, தாக்கங்கள் இருக்குது அப்படிங்கும்போது இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க அப்படின்னுட்டு. சரி, இப்போ இந்த நாளை எந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், மேலே சொன்ன அந்த சனி தாக்கங்கள் இதெல்லாம் வந்து குறையும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்தரலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்று இரவு 8 to 9 மணிக்கு நமக்கு சந்திர ஓரை வரும். அந்த நேரத்தில் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லைன்னா அதை அப்படியே தொடர்ச்சியாக வச்சு, அதாவது இரவு 8 மணிக்கு மேலே ஒரு 10 மணியிலேருந்து ஒரு 11 மணிக்குள்ளே, இந்த டைமுக்குள்ளே 11 மணின்னு வச்சுக்கலாம், 8லேருந்து ஒரு 11 மணிக்குள்ளர நான் சொல்கிற இந்த விஷயத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், நான் மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்து பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் இப்போ வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கேன், நான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னுட்டு. இப்போ பூஜை அறையில் போய் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அங்கே போயிட்டு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமான் பார்வதி படம் முன்னாடி உட்காந்துட்டு நீங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு வழிபாடு செஞ்சுக்கலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்துட்டு மனதுக்குள்ளாரையே நினச்சிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த தானியமாக கருதப்படுது. மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாளாகவும் கருதப்படுது. மேலும் நான் மேலே சொன்ன சிறப்புகளெல்லாம் இன்றைக்கி வந்து இருக்குது. அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பச்சரிசியாகவும் இருக்கலாம், சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியாகவும் இருக்கலாம், ரேஷன் அரிசி, இட்லி அரிசின்னு ஏதாவது ஒன்று அரிசி வகை சார்ந்ததாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு கையில் வச்சுக்கிறதுக்கு வசதிப்படுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டோ பிளாஸ்டிக் தட்டோ ஏதாவது ஒரு தட்டை எடுத்துகிட்டு அந்த தட்டில் கூட நீங்கள் இந்த அரிசியை வந்து போட்டுக்கலாம். இப்போ பூஜை அறையில் நான் சொன்ன நேரத்தில் உட்காந்துட்டு செய்கிறவங்களாகட்டும், இல்லை ஹாலில் உட்காந்துட்டு செய்கிறவங்களாகட்டும், தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது சவுத்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்படி உட்காந்த உடனேயும் முதல்ல வந்து உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய முன்னோர்களை மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. அதாவது இறந்து போனால் உங்களுடைய முன்னோர்களை நினச்சிக்கோங்க. அடுத்ததாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி
சிவபெருமான் வழிபாடு இந்த நேரத்தில் செய்கிறது மிக அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். கையிலையோ இல்லை தட்டுலையோ இந்த அரிசியை உங்களுடைய முன்னாடி வச்சுட்டு நீங்கள் தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன்கள் தீரணும், கவலைகள் தீரணும்னு மனதார வந்துட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நான் அடிக்கடி பிரதோஷத்தன்னைக்கு உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லி தருவேன், ஞாபகம் இருக்குதுங்களா? சிவசம்போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை வந்து உச்சரிங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போக மாட்டீங்க, நீங்கள் வெறும் ஹாலில் உட்காந்துட்டு தான் சொல்லுவீங்க. அதனால் வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். சிவசம்போ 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 அப்படின்னு வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மேஜிக்கலான ஒரு மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு இன்றைக்கே, அதாவது இரவு அந்த 11 மணிக்குள்ளரையே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் கையில் இருக்கிற அரிசியோ அல்லது முன்னாடி தட்டில் வச்சுருக்கிறீங்க இல்லையா, அந்த அரிசியோ வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு தானமாக வந்து கொடுத்துருங்க. இப்போ வீட்டில் பசுமாடு இருக்குதுன்னா அந்த பசுமாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் கொடுத்துருங்க. கழநீர் தண்ணியெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி வச்சுருந்தா அதில் கூட நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா காக்கை குருவிகளுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு வாரத்தில் மொட்டை மாடியில் இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது போட்டு விட்டுருங்க. மொத்தத்தில் இன்றைக்கி உங்கள் கையால் வந்து நீங்கள் இதை தானம் பண்ணணும். அந்த பறவைகள் நாளைக்கு காலையில் வந்து எந்த சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் பறவைகளெல்லாம் வராதுன்னு நினைக்கிறவங்க இதை எடுத்துகிட்டு போயிட்டு மரம் செடி கொடிக்கு அடியில் எங்கேயாவது போட்டு விட்டுட்டு வந்துடுங்க. அங்கே வரக்கூடிய எறும்புகள் சிறு பூச்சிகள் வந்து அதை சாப்பிடும். இன்றைக்கே அது சாப்பிடணுன்ட்டு இல்லை, இன்றைக்கி உங்கள் கையால் நீங்கள் அரிசியை வந்துட்டு தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா இறை வழிபாடும் வந்து தான தர்மத்தில் தான் முடியணும். அதுதான் வந்து நமக்கு மிகச்சரியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான மெத்தடு குறித்து சொல்கிறேன். Money attraction very very powerful. அதை அந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.